கன்னியாகுமரி மாவட்டம் மேல் பம்மம் பகுதி. இங்கே ஒரு கார் கடை உள்ளது, ஹர்சிகா கார்ஸ். அவர்களிடம் ஒரு கார் வாங்கலாம் என்று நினைக்கிறேன். விலைகளை கேட்டு பார்ப்போம். ஆர்சி தேவாலயத்தின் முன்பகுதி அழகான வண்டிகள் நிற்குது. தலைவர் வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
நம்ம இந்த வேகனார் என்ன விலை தலைவரே?
இது வேகனார் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலா?
ஆ ரெண்டு ரூபா இருக்கு.
சரி, என்ன விலை? ரெண்டு.
ம்
எப்படி என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கா?
எல்லாம் எல்லாம் தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
தெளிவாக இருக்கு இல்லையா?
ஒன்று ஆ ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா. சரி, இப்போ நான் இப்போ ஆசைப்பட்டு வாங்க வரும்போது அதுக்கு கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன்.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு இல்லையா? சரி சரி. இது இது என்ன மாடல்?
இது செலிரியோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்.
செல்லு ரியோயா?
ஆ செலிரியோ.
ரெண்டாயிரத்தி பதினாறா?
ஆ ஆ மாருதி செலிரியோ.
மாருதி இல்லையா? மாருதி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது என்ன விலை?
இது ஒரு மூணு ஐம்பது.
மூணு ஐம்பது. அப்போது வண்டி தெளிவாக இருக்குது, புது வண்டி மாதிரி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு இல்லையா?
வண்டி தெளிவாக ஷோரூம் வண்டி.
சரி, இது என்ன இது என்ன வண்டி?
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்விஃப்ட்டு.
ஸ்விஃப்டா? ரெண்டாயிரத்தி பதிமூணு. என்ன ரேட்டு?
இது ஒரு நாலே காலு.
நாலே கால் வருது. சரி, ரெண்டாயிரத்தி பதிமூணு நாலே கால். இது என்ன இது என்ன வண்டி?
இது இது பலீனோ ரெண்டாயிரத்தி பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினேழா?
பதினேழு தெளிவாக இருக்குது. ஆண்ட்ராய்டு செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ, எல்லாம் இருக்குது.
ஆ
ஆ, ஃபுல் ஆப்ஷனா?
ஆமாம், ஃபுல் ஆப்ஷனு.
என்ன விலை இது?
இது ஒரு ஆறரை வருது.
ஆறரை வருது.
ஆறரை. புது வண்டி பத்து ரூபா வரும்.
புது வண்டி. புது வண்டி ஓ, பத்து லட்சம் ரூபா வரும்.
பத்து லட்சம் ரூபா வரும்.
சரி சரி. இது என்ன? இது புது வண்டி மாதிரியே இருக்குது. இதுக்கு பேர் என்ன? வேகனாரா?
வேகனார் ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு. என்ன ரேட்டு இது?
இது ஒரு நாலு ரூபா வருது.
நாலு ரூபா, ரெண்டாயிரத்தி பதினாறு. சரி, இந்த பக்கம் இது என்ன?
இது நம்ம கடையிலே நிற்கிறதுல லேட்டஸ்ட் வண்டி.
ஆ, லேட்டஸ்டா?
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலா?
ஆ இருபத்தி ரெண்டு, பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஐயோ. ஆ, பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆ, இது என்ன விலை?
ஒரு இது புது புது வண்டி பத்தாயிரம் வரும்.
பத்தரை வரும். ஆ ஆ
ஆ இதுக்கு இதுக்கு நம்ம சொல்லிய ரேட்டு எட்டரை.
எட்டரை.
ம் வண்டியில் உள்ள பாருங்க, தெளிவாக இருக்கு.
ஆ, தெளிவாக இருக்கு இல்லையா?
ம் ஆ ஆ full option full option front back எல்லாம் ஏர் பேக்கு.
எட்டரை தான் மொத்தம் விலையே. ஆ, ஃபுல் ஆப்ஷன். சரி சரி சரி. உங்கள் கடை ஆர்சிகா கார்ஸ் இல்லையா?
ஆ
அப்போது குறைஞ்சபட்சம் என்ன விலையில் வண்டி இருக்குது?
இது ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது காரில்.
ஐம்பதுலேருந்து இருக்கா? ஆ, முப்பதுலேருந்து இருக்கா?
ஆ ஐம்பது முப்பது ரெண்டே இருக்குது. ஆ
சரி. இது இனோவா என்ன ரேட்டு? என்ன மாடல்?
இனோவா இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்.
ஆ, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். என்ன விலை?
மூணரை வருது.
மூணரை வருது.
ஆ
அப்போ ரொம்ப சீப்பாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஓ, பார்த்தா ஒரு இருபது லட்சம் ரூபா கார்களுக்கு இருக்குது.
ம்
சரி, இது என்ன?
இது ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட்டு.
ரெண்டாயிரத்தி பதினாலு. என்ன ரேட் இது?
நாலரை வருது.
நாலரை வருது.
ஆ
சரி, அப்போது ஆசைப்பட்டு வாங்க வந்தாச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக.
கண்டிப்பாக பண்ணுவீங்க. இது வந்து மாருதி ஓமினியா?
ஆ ஓம்னி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல்.
ஓமினி. இது என்ன என்ன மாடல்? ஆ, என்ன விலை?
ரெண்டே காலு.
ரெண்டே கால். ஆ, எல்லாம் வா எல்லா வண்டியை பார்த்தாலுமே பார்க்க ஆசையாக தான் இருக்குது, வாங்கன்னு தோணுது. சரி பார்ப்போம், இதை வாங்கவா அதை வாங்கவான்னு ஒன்றுமே ஓடலை. இது என்ன சைலோவா?
இதான் நம்ம கடையில் பெரிய வண்டி.
பெரிய வண்டி. பெரிய வண்டி என்ன விலை இது?
இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது. என்ன விலை?
மூணே கால்.
மூணே கால். சரி, இப்போ வண்டியை பார்த்தாச்சுன்னா ஆயிரக்கணக்கான வண்டி நிற்குதுன்னு தோணும். எங்கே எல்லா இடத்துக்கும் போகும்போது எனக்கு தாங்காது. சரி சரி, நான் ஆலோசனை பண்ணேன், எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு வண்டியை வாங்குறதுக்கான ஆயத்தமாகேன். எனக்கு தெய்வத்தினோட அருள் தான் முக்கியம். எனக்கு இதை வாங்கணுமா அதை வாங்கணுமான்னு ஒன்றுமே ஓடலை. சரி, உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். ஓகே.